Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 10 அம்ச முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கா. செல்வகுமார் ஆஇளங்கோவன் தலைமையில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய கோரிக்கையான தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியின்படி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும். நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண்விடுப்பு சலுகையினை மீண்டும் வழங்கிட வேண்டும். ஏழாவது ஊதிய குழுவின் 21 மாத நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்கிட வேண்டும். அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை விரைந்து நிரப்பிவிட வேண்டும். அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய நிலையிலேயே உயர்கல்விக்கான ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும். மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி பணியாளர்களை அரசு ஊழியர்களாக செய்திட வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் முனைவர் சே. Peter Anthonysamy, T. Ramajayam, RCS. Kumar, ச. பாஸ்கரன், ரா. செல்வகுமார், முனைவர் மா. ரா. ராமச்சந்திரன், பெ. ராஜமணி, கோ. பூபதி, ப. வெங்கடேசன், பூ. ஜெகன், வ. பன்னீர்செல்வம், செல்வம் பிரின்ஸ், பிரேம்பால், து. தேவராஜ், எஸ். செந்தில்குமார் மற்றும் சி. சுரேஷ் உள்ளிட்ட கூட்டமைப்பின் சார்பில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.